விநாயகர் புராணம். இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீக்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியில் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 6. சோமகாந்தனின் முற்பிறவிக் கதை. தொடர்ச்சி. பிருகு முனிவர் தொடர்ந்து கூறலானார். அரசனே, நீ முற்பிறவியில் பிரம்மஹத்தி தோஷத்தினால் பல துன்பங்களை அனுபவித்தபடி கானகத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாய். அப்போது உனக்கு உடம்பில் நடுக்கம், இளைப்பு, காசம் முதலான கொடிய வியாதிகள் ஏற்பட்டு அதிவிரைவில் கிழட்டுத்தன்மையும் தள்ளாண்மையும் அடைந்துவிட்டாய். அப்போது உன்னை கவனித்து போஷிப்பதற்கு உனக்கென்று யாருமில்லை. அதனால் உன் மனைவி நினைவு ஏற்பட்டு அவள் வீட்டிற்கு ஒரு தூதுவனை அனுப்பினாய். அத்தூதுவன் இரவோடு இரவாகச் சென்று நீ வனாந்தரத்தில் தன்னந்தனியாய் அனாதை போல் படும் துன்பங்கள் அனைத்தையும் உன் மனைவியிடம் எடுத்துரைத்தான். அவற்றையெல்லாம் உன் மனைவி முதலானவர்களெல்லாம் கேட்டதும் மிகவும் பயபிராந்தியடைந்தார்கள். இந்த விஷயத்தை அந்த நகரத்தரசன் அறிந்தால் உன் குடும்பத்தைச் சேர்ந்த அவர்கள் அனைவரையும் கூட தண்டித்து வதைப்பான் என்று நினைத்து வெளியே வேறு யாரிடமும் சொல்லாமல் சீக்கிரம் போய்விடு என்று கூறி பயமுறுத்தி அனுப்பிவிட்டார்கள். தூதுவன் திரும்பி வந்து உன்னிடம் விஷயத்தைச் சொன்னான். அதை கேட்டதும் இனி என்ன செய்வது என்று நீ மிகவும் வேதனைப்பட்டாய். அச்சமயத்தில்தான் நீ முற்பிறவியில் செய்த ஒரு நல்வினை பயன் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது நீ தங்கியிருந்த காட்டின் வழியாக வேதியன் ஒருவன் வந்தான். உன் வரலாறு இன்னதென்று அறியாத அந்த வேதியன் உன்னிடம் வந்து யாசகம் கேட்டான். அவனுக்கு நீ ஆடை யாபரணங்களும் பொருள்களும் தானம் கொடுத்து இன்னும் அநேக பிராமணர்களையும் உன்னிடம் தானம் பெற்றுக்கொள்ள அழைத்து வருமாறு கூறினாய். அது போலவே அவ்வேதியன் பல இடங்களுக்கும் சென்று யாசகத்திற்காக பல பிராமணர்களை கூவியழைத்தான். பிராமணர்கள் பலரும் நீ யாரென்று தெரிந்து கொள்ளாமலேயே உன்னிடம் தானம் வாங்குவதற்காக வந்தார்கள். அவர்களை பார்த்ததும் நீ பக்தி சிரத்தையோடு கும்பிட்டு நின்றாய். ஆனால் அப்பிராமணர்களோ உன்னை பார்த்ததும் நீ எத்தகைய பாதகன் என்பதை அடையாளம் புரிந்து கொண்டு மிகவும் மனம் வருந்தி துயரத்தோடு சிரித்து, ஐயோ, பெரும்பாவியான உன்னை அண்டியனவர்களுக்கு, உன்னை கண்ணால் கண்டவர்கள், உன் பெயரை காதால் கேட்டவர்கள், வாயால் சொன்னவர்கள் அத்தனை பேருக்கும் உன் பாவங்கள் தொற்றிக்கொண்டு நரகக் குழியில் தள்ளிவிடுமே. அப்படிப்பட்ட உன்னிடம் தானமென்று எதுவும் யாசகம் வாங்க மாட்டோம் உனக்கு உண்மையிலேயே தான தர்மம் செய்ய வேண்டுமென்ற எண்ணம் இருந்தால் ஒரு காரியம் செய். இந்த காட்டில் நிர்மல மூர்த்தியான விநாயகப் பெருமானின் கோயில் ஒன்று அடி முதல் உச்சி வரை முற்றிலும் செடி கொடிகளால் மூடப்பட்டு சிதிலமடைந்து கிடக்கிறது. அந்த ஆலயத்தை புதுப்பித்து அதுவே உன் தர்ம காரியமாக கருதி விநாயகக் கடவுளின் பேரருளை பெற்றுக்கொள் என்று அந்தணர்கள் கூறிவிட்டு திரும்பிச் சென்று உன்னை பார்த்த பாவம் கழிவதற்காக நீராடி ஜப தபங்கள் செய்யலானார்கள். அதன் பிறகு நீ ஆதி நாளிலிருந்து செய்த பாவங்கள் அனைத்தும் உன் நினைவில் ஒன்றன் பின் ஒன்றாக விஸ்வரூபமெடுத்து காட்சி தந்து உன்னை புழு போல் வேதனையால் துடிக்க வைத்தன. உன் மனைவி உட்பட உற்றார் உறவினர்களெல்லாம் உன்னை கைவிட்டதையும் உன்னிடம் தான தர்மம் வாங்குவதும் கூட பாவம் என்று அந்தணர்கள் கூறிச் சென்றதையும் நினைத்து உன் உள்ளம் சித்திரவதைப்பட்டது. இதற்கெல்லாம் பரிகாரம் செய்வதென்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. சகல வினைகளையும் விலக்கி காத்தருள்பவர் விக்னேஸ்வரரான விநாயகமூர்த்தியே ஆவார் என்று புரிந்து கொண்டாய். அவருடைய ஆலயத்தை புதுப்பித்து கட்டுவதை விட சிறந்த தர்மம் வேறு எதுவும் இல்லை என்றும் தீர்மானித்தாய். வனத்திலுள்ள விநாயகரின் ஆலயத்தை புதுப்பிக்கும் திருப்பணியில் முழு மூச்சுடன் ஈடுபட முன்வந்தாய். அதுவரை துன்மார்க்கத்தில் சேர்த்து வைத்த பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு விநாயகரின் பழைய ஆலயத்திற்கு பயபக்தியோடு வந்து அங்கு வீற்றிருக்கும் விக்னேஸ்வரரை தரிசித்து உன் மனத்துயரையெல்லாம் வாய்விட்டு சொல்லி கதறி பலமுறை கும்பிட்டு ஆனந்த பரவசமடைந்து ஆடிப் பாடினாய். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.